வணக்கம். வருகிற 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை உங்களுக்காக தொகுத்து வழங்குவது உங்கள் ஜோதிடர் pandit uthirakumar, கொங்கு மண்டலத்திலிருந்து. மரத்தை வெற்றவனுக்கே நிழல் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் மரம். மரத்தின் குணங்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய இந்த மீனராசி நேயர்களுக்கு, அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய இந்த மீனராசி நேயர்களுக்கு வருகிற புத்தாண்டு அமைப்பு வருடகிரகங்களுடைய பயிற்சியின் காரணமாக எவ்வாறு இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. வருடத்தின் முதலிலே வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சியும், மே மாதம் 14ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதியும் ராகு கேதுக்களுடைய பயிற்சி, gurupeyarchi எல்லாம் அடுத்தடுத்து வர்றது ஒரு மிகவும் சிறப்பான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களோட வாழ்க்கையை ஒரு படிப்பினை கொடுக்கக்கூடிய நல்ல அற்புதமான அமைப்புங்க. அதாவது இந்த ஜென்மசனி காலகட்டத்திலலாம் வாழ்க்கையை புரிஞ்சுக்கவே முடியுங்க. வாழ்க்கையில் நண்பர்கள் யார், உறவினர்கள் யார், பணம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற எல்லா புரிதல்களையும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தான் ஒருத்தருக்கு வந்து சனி பகவான் புரிய வைப்பார். இப்போ இந்த சனியுடைய தாக்கம் வந்து 12ஆம் இடத்துலேருந்து 12ஆம், அதாவது உங்கள் ராசிக்கு இந்த ஜென்மத்துக்கே வர்றது ஒரு நல்ல அமைப்பு தானுங்க. வாழ்க்கையை கண்டிப்பாக புரியணும் இல்லைங்களா? அப்போ வந்து வாழ்க்கையை புரியறதுக்கு இது வந்து ஒரு நல்ல காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான உறவுகளும் புரிந்துவிடும், எல்லா விதமான நட்புகளும் புரிந்துவிடும், எல்லா விதமான பணப்பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தானுங்க. என்ன இருந்தாலும் இந்த ராசி பயிற்சி, அதாவது குருவின் பயிற்சினால 8, 12 சுபத்துவமாகறனால நீங்கள் உள்ளூருக்குள்ள இருந்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அதன் மூலியமா வாழ்க்கையை புரிஞ்சுக்குவீங்க. வெளியூரில் இருந்தீங்கன்னா இது அப்படியே மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டங்க. வெளியூரில் இருந்தால் சார் படிப்பு இங்கே உள்ளூரில் இருந்தால் பிரச்சனை, வெளியூர் போனீங்கன்னா மன உளைச்சலோட படிப்பு நல்ல விதமாக தடை தாமதம் இல்லாமல் போகுங்க. அப்போது இது நாள் வரை இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்களும் நிலைத்தன்மை பெறக்கூடிய ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. இந்த ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் புரிதல்களை கொடுக்கக்கூடிய ஆண்டுங்க. இதை நெகட்டிவாகவே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். சார் எப்போவுமே எல்லார்ட்டையுமே நடிச்சிட்டு இருந்தால் நம்முடைய சுயத்தன்மையே தெரியாமல் போயிடும் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய சுயத்தன்மை தெரிஞ்சுக்கக்கூடிய ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. நம்மளுடைய அப்பா அம்மானா யார், நண்பர்கள் யார், உறவினர்கள் யார், பணம்னா என்ன, எல்லாத்தையும் இந்த வருஷம் புரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த 2.5 வருஷம் உங்களுடைய ஜென்மசனி அமைப்பில் இப்போ poorattathi நட்சத்திரக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அந்த படிப்பினையை வந்து சனி பகவான் கொடுத்துட்ருக்காரு. அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் அமைப்பு நல்ல விதமாக இருந்தாலும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ஜாதகங்கள் செயலிழந்து கோச்சார பலன்கள் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கக்கூடிய நல்ல ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. இந்த ஆண்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் உங்களுக்கு வந்து தடைகளையும் தாமதங்களையும் கொடுக்குங்க. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாகவே அணுகிட்டு இருந்தோம்னா அப்போ நெகட்டிவ் கரண்ட்டில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தால் தாங்க பல்ப் எரியுது. ஒரு பல்ப் எரியறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேலை செய்யறதுக்கு நெகட்டிவும் பாசிட்டிவும் இல்லைங்களா? வாழ்க்கையில் அப்படித்தான். பாசிட்டிவ் மட்டுமே இருந்தால் அனைத்துமே தெரியாது இல்லைங்களா? நெகட்டிவ் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் தான் அந்த வாழ்க்கை வந்து இந்த இரண்டு சக்கரங்கள் எப்படி வண்டி ஒரு வண்டியை ஒரு காரை வந்து முன்னெடுத்து செல்லுது இல்லைங்களா? அது மால வாழ்க்கையில் புரிதலுக்கு உண்டான ஆண்டே இந்த ஆண்டு தாங்க. இந்த ஆண்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ poorattathi, அடுத்து uthirattathi நட்சத்திரம், revadhi நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சம்பவங்கள் புரிதலுக்கு உண்டான அருமையான ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. அதனால் நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்குவீங்க. நண்பர்கள் யார், உறவினர், இதை வந்து நான் அடுத்தடுத்து திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கை புரிதலுக்கு கொடுக்கக்கூடிய ஆண்டுங்க. நெகட்டிவ் இல்லைங்க. இது வந்து வாழ்க்கையில் உங்களுடைய அனுபவங்களை படிப்பினையாக கொடுக்கக்கூடிய ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. இந்த ஆண்டில் நீங்கள் வந்து தொழில் தொடங்குறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, தொழில் தொடங்குறதுன்னா அதுக்கு வந்து யோசிக்கக்கூடிய ஆண்டுங்க. வேலைக்கு போகிறீங்களா, வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அனுசரித்து போகக்கூடிய ஆண்டுங்க. இந்த ஆண்டில் நீங்கள் அனுசரித்து தான் போகணும். இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு வந்து வருகிற 2 வருடங்கள், 2.5 வருடங்கள் அடுத்த சனிப்பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகளையும் புரிதல்களையும் கொடுத்து உங்களை மெருகேற்றக்கூடிய நல்ல ஆண்டுங்க. தங்கமே இருந்தாலும் தங்கத்தை அப்படியே வச்சுருந்தா அது வந்து உங்களுக்கு நோ யூஸ் இல்லைங்களா? அதை வந்து அதாவது காய்ச்சி அதை உருக்கி அதை தட்டி மெருகேற்றி அப்போ தானேங்க நீங்கள் வந்து அணிகலனா திகுதுன்னு அதாவது மிகவும் பளபளப்பாக அணிஞ்சிக்க முடியும். அது மாதிரிங்க உங்களை வந்து சனி பகவான் வந்து நிறைய படிப்பினைகளை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நீங்களும் ஒரு முழு உருவம் கொண்ட மனிதர் அப்படிங்கிறத வெளி கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையுதுங்க. இந்த ஆண்டில் உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகள் இருக்கும். நிறைய நெகட்டிவ்கள் இருந்தாலும் அதை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக அமையுதுங்க. ஏன்னா எல்லாத்தையும் அனுசரித்து போயிடுவீங்க. அனுசரித்து போகிறது தான் இந்த மீனராசியினுடைய சிறப்பான குணநலமே அதுதான். அப்போ அந்த அனுசரிப்புத்தன்மை உங்களுக்கு மேலும் வளர அதை வந்து நீங்கள் வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுதுங்க. நீங்கள் ஆல்ரெடி எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய அமைப்பு தானுங்க. அப்போ கஷ்டம் நஷ்டம் வாழ்க்கையில் துன்பங்கள் துயரங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு இந்த ஆண்டுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்க வேண்டாம். பயப்படுத்துகிற மாதிரி நான் எதுவும் சொல்லலை. இருந்தாலும் இதுதான் உண்மை. உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகளை கொடுத்து உங்களை வந்து ஒரு முழு முழு மனிதனாக உருவாக்கக்கூடிய வேலையை சனி பகவான் ஆரம்பிக்க போகிறாரு. அது வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பாக தான் அமையும். சுயஜாதகம் நல்லா இருந்தாலும் சரி, சுயஜாதகம் கெட்டே போயிருந்தாலும் சரி, இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு படிப்பினையாக தான் இருக்குங்க.
சார் அப்போ வந்து உங்களுக்கு எதையுமே கிடைக்காதா சார்? அதெல்லாம் இல்லைங்க. அதாவதுங்க, இரண்டு பாறைகளுக்கு இடையில இருக்கிற தேரைக்கும் கூட உணவுங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒரு பிறப்பு தானுங்க இந்த பிறப்பு. அதனால் அனைவருக்கும் பேசிக்கான விஷயத்தில் எதையுமே கை வைக்க மாட்டார். ஆனால் பேசிக்கான விஷயங்களுக்கு போராட வைப்பார். போராட வச்சு போராடி போராடியே ஒவ்வொரு காரியத்தையும் செயல்பட வைப்பார். அப்போது போராட்ட குணங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து அனைத்து விஷயத்திலையும் போராடிட்டு தான் இருக்கீங்க. அப்போ அந்த போராட்டங்கள் வந்து ஒரு நிலைத்தன்மையாக வாய்ந்த அமைப்பாகவும் உங்களுடைய மன உறுதியை கொஞ்சம் அசைச்சு பார்க்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்க. அப்போ வந்து அனைத்து விஷயங்களும் நீங்கள் வந்து தங்கு தடையை சந்திச்சு தான் அதுக்கு உண்டான ஒரு முடிவை வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுதுங்க. அப்போ வந்து இந்த வருஷம் poorattathi uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு தாங்க. அதை வந்து படிப்புங்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவான அமைப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற அனைத்து அமைப்புகளும் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு முடிவாக இருக்குங்க. சரிங்களா? ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த வருடம் அமைப்பு. வாழ்க்கைங்கிறது நிறைய படிப்பினையை கொடுத்தா தான் உங்களுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்போது இந்த வருடம் ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடிய நல்ல ஆண்டாக மீனராசிக்கு அமைகிறது. நன்றி, வணக்கம்.